அனைவருக்கும் வணக்கம் இப்பிரபஞ்சத்திற்கும் எனது தாய் தந்தை இருக்கும் என் அருமை குருநாதர் ஐயா வாக்கு யோகி பொதுவுடைய மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என் சிறம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குத்துவிளக்கு வழிமுறை சரிங்களா மகாலட்சுமின் அம்சமான குத்துவிளக்கு வழிமுறை எப்படி பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை பத்தி நீங்க ரொம்ப சிந்திக்க போறோம் நிறைய பேர் இருக்காங்க நிறைய பொதுமக்கள் இருக்காங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய விதமான வழிபாடு பண்றாங்க நிறைய கோவில் போறாங்க வீட்டில் நிறைய விரத முறைகள் இருக்காங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எதுக்காக அந்த வழிமுறை பண்றாங்களோ அந்த விஷயங்கள் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்றாங்க இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு சில விஷயங்களை சரியா கையாளுறதுதான் அப்படின்றது தெரிய வருது இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் இப்போ கடவுள் வழிபாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த குத்து விளக்குன்னு சொல்லிட்டு வீட்டில நம்மளால ஏத்துவ நம்மள தாத்தா பாட்டி ஏற்றிருப்பாங்க நம்மள அப்பா அம்மா பண்ணிருப்பாங்க இப்போ நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம் குத்து விளக்கு பாத்தீங்கன்னா வீட்டில் செய்யற வழிபாடு முறைதான் ஆனால் இதுவே எப்படி நம்ம கரெக்டா பண்ணுறோமா இல்லையா அப்படின்றத இப்போ நான் சொல்ற வழிமுறையில நம்ம தெரிஞ்சுக்கலாம் கேஸ் யாராவது சரியா பண்ணல அப்படின்னா இது மூலமா சரிப்படுத்தி நல்ல ஒரு வழிமுறையை பண்ணுவோம் குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமினு அம்சம் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ அத ரொம்ப ஜாக்கிரதையா நல்லபடியாக பராமரிக்கணும் அந்த கழுவி முடிச்சதும் சரிங்களா அதை துளைக்கி கிளீனா துளக்கி முடிச்சதுக்கு அதை துடைச்சி எடுத்துட்டு மூன்று அல்லது ஒன்பது அல்லது பதினொன்று சரிங்களா மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு அந்த பொட்டு வைப்பாங்க சரிங்களா மகாலட்சுமிக்கு இந்த ஒரு பதினோரு பொட்டு வைக்கணும்னு வச்சுருங்க வச்சு முடிச்சாச்சு எங்கள் எங்க விளக்கு எப்படி வைக்கிறது அப்படின்ற முறை வெறும் தரையில் வைக்க கூடாது அதனால கீழே ஒரு வாழை இலையை வச்சுட்டு வாழை இலையில கொஞ்சம் பச்சரிசி சரிங்களா பச்சரிசி கொஞ்சம் வச்சுட்டு அது மேலேதான் குத்துவிளக்கு ஆவாகன்னு பண்ணணும் நம்ம வச்சுட்டோம் அடுத்து என்ன பண்ணணும் பூ வைப்பாங்க சரிங்களா பூ என்ன பார்த்தீங்கன்னா சுக்ரன் மகாலட்சுமின்னு அம்சம் பூ எங்க வைப்பாங்க குத்துவிளை கூட தலைப்பகுதியில் வைப்பாங்க அதே போல் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் காமாட்சமி விளக்க இருக்கும் அதுவும் தலைப்பகுதியில் வைப்போம் பூவை இதில் என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா எங்கே சின்ன ஒரு தவறு நடக்குது நம்ம விளக்கு ஏத்துறதுல அப்படின்னு பார்த்தோன்னா தீபம் எரியும் போது பார்த்திங்கன்னா அந்த தீபத்தால் வந்து அந்த சுடர் வந்து ஒரு வெப்பத்தை விடும் போது அந்த வெப்பத்தால் அந்த மலர் வந்து கருக ஆரம்பிக்கும் இல்லைனா அதுலேயே எண்ணெயில் விழுந்துடும் கீழே தவறி அப்போ என்ன ஆகும் அந்த சுக்ரனோட அமைப்பு அந்த மகாலட்சுமியின் அமைப்பு ஒரு பக்கம் வணங்கவும் செய்கிறோம் அதே பூ எண்ணெயிலே விழுந்துடு இல்லை கருகிடுது அப்போது அந்த ஒரு தன்மை வந்து மாறிடுது பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட் ரியாக்ஷன் நடந்துரும் அதனால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த குத்து கூட தண்டு பகுதி வருது பாருங்கள் அங்கே தான் பூ வைக்கணும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கீழே வந்து வாழை இல போட்டிருக்கும் பார்த்தீங்களா அங்கே பச்சரிசி போட்டிருக்கும் கீழே ஃபுல்லாக பூவால் அலங்கரிச்சிட்டு அதுக்கு நடுவில் குத்து விளக்கு வைக்கணும் குத்து விளக்கு வைச்சாலும் சரி அப்படி இல்லை நம்ம காமாட்சி மலையை வைக்கிறோம் அப்படின்னாலும் அது மாதிரி கீழே மலர்களை வச்சுட்டு நடுவில் காமாச்சி மலை வைக்கணும் சரிங்களா இந்த காமாச்சி மலைக்கு

நல்ல எண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பசு நெய் இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று விடலாம் இல்லை மூணுமே கூட பண்ணலாம் நம்மளோட வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி அதை பண்ணிவிட்டு அந்த எண்ணெயோ நெய்யோ விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் திரி போடணும் இந்த குத்து விளக்கில் அஞ்சு முக குத்து விளக்கு இருக்கும் இந்த அஞ்சு முக குத்து விளக்கில் நம்மளை பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கிற முகத்தில் முதல்ல திரி போட்டுட்டு கடிகாரம் சுற்றும் பார்த்தீங்களா அந்த முறையில் கடிகாரம் சுற்று வர முறையில் அந்த திரியை ஒன்று ஒன்றா வச்சுட்டு வரணும் நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி ஒரு நிகழ்ச்சி இல்லை வீட்டில் திருமணம் நடக்கிறதாலும் வீட்டில் இருக்க சடங்குகள் எதாக இருந்தாலும் சரி சோ சுப சடங்கு நடக்கும்போது என்ன பண்ணுவோம் தீக்குச்சி எடுத்து எல்லா பக்கம் ஆரம்பிப்பாங்க அது சரியான முறை இல்ல கிழக்கு நோக்கி பார்த்த மாதிரி முதல் விளக்க முதல் திரிய வந்து ஏத்தணும் ஏத்திட்டு கடிகாரம் சுற்று முறையில இருக்க மாதிரி அந்த திரிய ஒன்னு ஒண்ணா ஏத்திட்டு வரணும் ஏத்தி முடிச்சதும் அவங்க பாட்டுன்னு போயிடுவாங்க அப்படி இல்லாம ஏத்தி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அந்த குத்து விளக்க மகாலட்சுமி உருவமா நினைச்சி அதுக்கு வழிபாடு பண்ணி அந்த குத்து விளக்க நின்று வணங்கி அவங்க வேண்டுதல பண்ணி முடிச்சிட்டு குத்து விளக்க மூணு சுத்து சுத்தி வந்துட்டு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணணும் இந்த நமஸ்காரம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த குத்து விளக்கோட முறை வந்து நிவர்த்தி ஆகும் அப்பதான் வந்து அந்த பூஜை வந்து நிவர்த்தியான ஒரு விஷயம் இதுல பாதியில இதெல்லாம் விட்டுட்டோம்னா அங்க நம்ம கரெக்டாக பண்ணல அப்படின்னு அர்த்தம் சரிங்க குத்து விளக்கு ஏற்றியாச்சு அப்படி இல்லைனா காமச்ச விளக்கு ஏற்றிட்டோம் ஏற்றி முடிச்சிச்சு நம்ம வழிபாடுலாம் பண்ணி முடிச்சிட்டோம் அப்புறம் என்ன பண்ணுவோம் அந்த விளக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு சரி விளக்கு அணைக்கணும் அப்படின்னு நினைப்போம் அது திரி ஃபுல்லாக எரிஞ்சு போகிறதுக்கும் விடக்கூடாது சரி ஓகே இப்போ விளக்கு வந்து அணைக்கக்கூடிய தருணமாக இருக்கும் அப்போ என்ன பண்ணுவாங்க உடனே மேலே வச்சு இந்த பூ எடுத்து அணைச்சிருவாங்க இல்லை வாயில் ஊதுவாங்க அது பண்ணக்கூடாது ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கிறதுனால அந்த பூவும் ஒரு மகாலட்சுமி அம்சம் தானே அந்த சுக்கரன் அம்சம் பொருந்தி அந்த பூ என்ன பண்ணுவோம் நம்ம திருப்பி நெருப்பில் விடுற மாதிரி ஆகிடும் ஒரு மகாலட்சுமியே உருவகம் பண்ணி நம்ம வணங்கிட்டோம் அந்த பூவும் திருப்பி வச்சு அணைக்கும் போது அந்த பூ கருக்க ஆரம்பிக்குது அப்போ அந்த மகாலட்சுமி தன்மை வந்து செல்வம் வந்து அங்கே அடிபட்டு போகுது அதனால ஒரு குச்சி வச்சு அந்த தீபத்தை அணைக்கிறது சிறப்பு இல்ல கையில எப்படி விசிறி விட்டாலும் தீபம் அணையும் சரிங்களா அப்படியே பண்ணிக்கலாம் அடுத்து என்ன பண்ணுவோம் காலையில முடிஞ்சிச்சு பிரார்த்தனை காலையில் முடிஞ்சு ஈவினிங் விளக்கு ஏற்றணும் அப்படின்றோம் ஈவினிங் ஏற்றும் என்ன பண்ணுவாங்க அதே விளக்கு நெய் ஊத்தி எண்ணெய் ஊத்தி ஏற்றுவாங்க அப்படி பண்ணக்கூடாது குத்து விளக்கோ காமச்சி விளக்கோ எது இருந்தாலும் சரி காலையில ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு திரியை பத்த வச்சு நம்ம ஏற்றி வழிபாடு பண்ணதுக்கு அப்புறமா அந்த திரியை எடுத்துணும் கருகுனை திரியை திருப்பி நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது அந்த திரியை எடுத்துட்டு புது திரி மாற்றணும் வேலைக்கு திருப்பியும் கழுவுணுங்களா திருப்பி நெய் விடணுமா அப்படின்லாம் இல்லை வேலைக்கு அதே விளக்கு இருக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நெய் அதே நெய் இருக்கலாம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஆனால் திரி மட்டும் புதுசாக மாற்றணும் புது திரியை மாற்றி போட்டுட்டு அதுக்கப்புறமா இதே வழிபாடு முறையை நம்ம செய்யும் போது என்ன பண்ணுவோம் நம்மளுக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கும் இது போல சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கும் அந்த ஒரு கரெக்டாக பண்ணாத போது தான் நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்காம போகுது இன்னும் பல ஆன்மீக விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கிறேன் எனது அருமை குருநாதர் ஐயா புதுவுடை மூர்த்தி அவர்களை இவ்வாய்ப்பினை அளித்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்